ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து புளிச்சக்கீரை அறுவடை தான் பண்ண போகிறோம். இது வந்து இவங்க வச்ச செடி தான். இவங்க எப்போ பறிக்கலான்னு ஒரே ஆர்வமாக இருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு வந்ததும் அவங்களே பறிக்க விட்டாச்சு. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள். இந்த புளிச்சக்கீரை வந்து நாட்டு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து விதை போட்டு தான் வச்சாங்க. இது எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள், அவங்கள விட மேலே ஹைட் போயிடுச்சு. இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, நிறைய அயன் கண்டென்ட் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் புளிச்சக்கீரை பிடிக்காதவங்க கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டு பார்க்காமலே பிடிக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. இங்கே வந்து இன்னொரு புளிச்சக்கீரையும் நம்ம வச்சுருக்கோம். அது வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டு அந்த கி இலையை மட்டும் கிள்ளிட்டு மறுபடியும் நம்ம நட்டு வச்சோன்னா நமக்கு வந்து மறுபடியும் கீரை கொடுத்துட்ருக்கோம். இதுதான் அது. இது வந்து விவசாய புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. பட் இதில் அதை விட நல்லா இலை பெருசாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம், ஏன்னா அதோட அளவு ரொம்ப கம்மியாக இருந்தது. ரெண்டும் சேர்த்து நம்ம ஒன்றா பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி ஆசை ஆசையாக பிச்சிட்ருக்காங்க. இதில் வேறு நான் பேசியே ஆகணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பஞ்ச் டைலாக்லாம் விட்டுருக்காங்க, கேட்டு பாருங்கள்.
பட்டுன்னு படக்குன்னு பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிறைய சத்து இருக்குது, அயன் சத்து இதில் நிறையா இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.